பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் தமிழகத்தை பொறுத்த வரையில் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் சீரான முறையில் வளர்ச்சி அடைந்து எல்லா நிலைகளிலும் அபரிதமான வளர்ச்சி பெற்று சிறப்பான முறையில் நடந்து வருகிறது தமிழகத்தில் ரியல் எஸ்டேட் என்கிற தலைப்பின் கீழ் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட பிரிவுகள் இருக்கின்றன அதில் குறிப்பாக லே அவுட் வீட்டு அபிவிருத்தி செய்வது அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டுவது தனி வீடுகளை கட்டுவது என்று சொல்லி பல்வேறு பிரிவுகளில் ரியல் எஸ்டேட் வணிகம் மிகச்சிறப்பான சிறப்பான முறையில் நடந்தேறி வருகிறது ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கு முன்பாக வரை தொழில்நுட்ப அனுமதி என்பது சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சிஎம்டிஏவிலும் பிற பகுதிகளில் டிடிசிபி என்று சொல்லக்கூடிய நகர் ஊரமைப்பு இயக்குநரகத்திலும் தொழில்நுட்ப அனுமதி பெற வேண்டும் இறுதி ஒப்புதலை ஃபைனல் அப்ரூவல் என்று சொல்வோம் அதை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி துறைகள் மாநகராட்சி பகுதிகளிலே மாநகராட்சியும் நகராட்சி பகுதிகளிலே நகராட்சி நிர்வாகமும் பேரூராட்சி பகுதிகளிலே பேரூராட்சி நிர்வாகமும் ஊராட்சி பகுதிகளிலே ஊராட்சி நிர்வாகமும் இறுதி ஒப்புதலை வழங்குவது வழக்கம் ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இந்த அனுமதி பெற்ற அந்த திட்டங்களை பதிவு செய்வதற்காக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லி ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறைக்கான ஒரு சட்டத்தை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட்டு சட்டம் நடைமுறைக்கு வந்தது அந்த அடிப்படையில் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் அந்தந்த மாநிலங்களில் செயல்படுவது போல தமிழகத்திலும் தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லி டி என் ரேரா என்று சொல்லி செயல்படுகிறது இதனுடைய நோக்கம் வாங்குபவர்களை பையரை பாதுகாப்பது அதே போன்று இந்த ரியல் எஸ்டேட் துறையிலே முதலீடு செய்கின்ற முதலீட்டாளர்களை ஊக்குவிப்பது இந்த ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த திட்டங்களை வீட்டுமனை பிரிவுகளாக இருக்கட்டும் அடுக்குமாடி குடியிருப்புகளாக இருக்கட்டும் தனி வீடு திட்டங்களாக இருக்கட்டும் இவற்றினை ஒரு நம்பகத்தன்மையை பொதுமக்கள் மத்தியிலே வாங்குவோர் மத்தியிலும் முதலீட்டாளர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தி ஊக்குவித்து ரியல் எஸ்டேட் துறையினுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்துக்கு இருக்கிறது கடந்த ஆண்டு ஆறாவது மாதம் வரை இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய செயல்பாடு செவ்வனே செயல்பட்டது மிகச்சிறப்பான முறையிலே தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு மாத்திரம் எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டு திட்டங்களை பதிவு செய்து உத்தரவு வழங்கியிருக்கிறது ஆனால் சமீபத்தில் பொறுப்பேற்றிருக்கிற இந்த புதிய ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சேர்பர்சன் மற்றும் உறுப்பினர்களுடைய முறையற்ற செயல்பாடுகளினால் அதே போன்று உச்சபட்சமான தண்ட தொகையினால் இந்த கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறை தற்பொழுது முடங்கி இருக்கிறது கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பது திட்டங்கள் வீட்டுமனை பிரிவுகளாகவும் குடியிருப்பு திட்டங்களாகவும் வணிக வளாக திட்டங்களாகவும் வரன்முறை சட்டத்தின் கீழே அனுமதி பெறப்பட்ட வீட்டுமனை பிரிவுகளாகவும் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது திட்டங்கள் பதிவு செய்து உத்தரவு வழங்காமல் நிலுவையில் உள்ளதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு விண்ணப்பித்த அந்த தகவலுக்கு டி என் ரேரா தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட பதில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது திட்டங்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ரியல் எஸ்டேட் வணிகம் இவர்களுடைய முறையற்ற செயலால் முடங்கி கிடக்கிறது இன்றைய தினம் அது சம்பந்தமாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு முறையாக முன் அனுமதி பெற்று சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை சந்தித்து இது குறித்து முறையிட்டது அதில் சமீப காலமாக அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே பதிவு செய்து அவர்கள் அதிகப்படியாக முப்பது நாட்களுக்குள்ளாக அந்த திட்டத்தின் மீது நடவடிக்கை எடுத்து உத்தரவு வழங்க வேண்டும் நான் மரியாதைக்குரிய சேர்பர்சன் அவர்களிடத்தில் இடத்தில தெரிவித்தேன் பொதுவாக இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு அந்தந்த மாநிலத்திலே தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்று சீப் செக்ரட்டரி மட்டுமே இந்த ஆணையத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்க முடியும் அதுதான் விதி அந்த அடிப்படையில் மரியாதைக்குரிய சிவதாஸ் மீனா அவர்கள் தலைமைச் செயலாளராக இருந்து விடுபெற்று இந்த ரேராவினுடைய சேர்பர்சனாக பொறுப்பு வகித்து வருகிறார் அவரிடத்தில் இன்றைய தினம் நாங்கள் சந்தித்து எங்களுடைய கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் முறையிட்டோம் சமீப காலமாக அவர்கள் கொண்டு வந்திருக்கிற தொழிலில் மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களை எல்லாம் மாற்றி அமைத்திட வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை நான் முன்வைத்தேன் அதுவும் முறையா நீங்க அரசு வழக்கறிஞரிடமிருந்து ஒரு கருத்துரு பெற்றிருக்கிறோம் லீகல் ஒபீனியன் அந்த அடிப்படையில் தான் நீங்க ரெஜிஸ்டர்ட் இன்ஜினியர் மூலமாக சிஎம்டிஏவிலும் டிடிசிபியிலும் முறையான முறையில நாங்கள் தொழில்நுட்ப அனுமதி பெற்றிருக்கிறோம் அந்த அடிப்படையில் தான் அவர்கள் கொடுத்திருக்கிற நிபந்தனைகளின் அடிப்படையிலே அடிப்படை கட்டமைப்புகளை எல்லாம் மேம்படுத்தி சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி துறையிடம் இறுதி ஒப்புதலை பெற்றிருக்கிறோம் அப்படி இறுதி ஒப்புதலை பெற்ற பிறகு தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் அந்த திட்டத்தை பதிவு செய்வதற்கு முறையாக விண்ணப்பித்து ஆறு மாதங்கள் காத்து கிடந்தும் இதுவரை அந்த திட்டத்தின் மீது நடவடிக்கை எடுத்து உத்தரவு வழங்காத காரணத்தினால் முதலீட்டாளர்களினுடைய அழுத்தம் ஒரு பக்கம் வட்டி பெற்று அந்த முதலீட்டை பெற்றதனால் வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் கட்டுநர்கள் என்கிற ஒரு பிரச்சனை அது மட்டுமல்ல இந்த மனைகளை எல்லாம் முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களுடைய அழுத்தம் ஒரு பக்கம் இப்படி பல்வேறு அழுத்தங்களின் காரணமாக நாம் தான் அந்த ரியல் எஸ்டேட் திட்டத்தை தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திலே பதிவு செய்து உத்தரவு பெறுவதற்காக விண்ணப்பித்து அதற்கான அனைத்து கட்டணங்களையும் செலுத்திவிட்டோமே பிறகு நாம் ஏன் பதிவு செய்யக்கூடாது அந்த ஒப்புகசீத்தின் அடிப்படையிலே என்ற எண்ணத்தின் அடிப்படையில இந்த மனை மேம்பாட்டாளர்களும் அந்த ஒப்புகசினுடைய அடிப்படையிலே பதிவு அலுவலகத்திற்கு சென்று வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காக ஒரே ஒரு மனையை பதிவு செய்வதற்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள் பர்பஸ் பார் கைட்லை வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காகத்தான் அதை செய்திருக்கிறார்கள் ஆனால் இந்த உத்தரவு வழங்குவதற்கு முன்பாக இந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் இணையதளம் வாயிலாகவே இந்த பி எம் ரெஜிமெண்ட் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு பதிவு தரையினுடைய இணையதளம் மூலமாக வில்லங்க சான்றிதழை பதிவிறக்கம் செய்து நீங்க உத்தரவு பெறாமையே ஒரு மனை விற்பனை செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி மூணு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் தண்ட தொகை விதித்து இருக்கிறது மொத்தமே ஏழு பிளாட் தான் ஒரு வீட்டுமனை பிரிவு அது மொத்தமே ஒரு பன்னெண்டு சென்ட் அந்த பன்னிரெண்டு சென்ட வந்து ஒரு ஏழு பிளாட்டை டிவைட் பண்ணிருக்காங்க சிக்ஸ் அந்த ஒரு மனையே வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் செய்வதற்காக பதிவு செய்தது நிமித்தம் மூணு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் தண்டத்தொகை விதித்திருக்கிறார்கள் அந்த உறுப்பினர் சேர்மேன் அவர்கள் எடுத்து உறுப்பினர் அவர்கள் எடுத்து சொன்ன இது உச்சபட்சமான தண்டத்தொகை தொகை இது துளியும் பொருந்தாத வகையில் இருக்குது நீங்க ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்வதற்கு விண்ணப்பித்து நாங்க வந்து காத்து கிடக்குறோம் ஆறு மாசமா நீங்கள் முறையாக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய விதிப்படி ஐந்து ரெண்டின்படி முப்பது நாட்களுக்குள்ள நீங்கள் அதை உத்தரவை கொடுக்கணும் அதுதான் உங்களுடைய பொறுப்பு கடமை அதை விட்டுட்டு இப்படி தொகையை நீங்கள் விதிக்கிறது எந்த வகையில் ஏற்புடையது ஏற்கனவே கடந்த சேர்மேன் வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா இந்த மாதிரி விண்ணப்பிச்சுட்டு அவசர நிமித்தம் ஏதாவது ப்ரெஷரு ஏதாவது வாடிக்கையாளருடைய அழுத்தம் இருந்ததுன்னா நம்ம பதிவு செஞ்சிட்டோம்னா ஒரு மணிக்கு ஆயிரம் தான் தண்டம் போடுவார் அந்த ஆயிரம் ரூபாயாவது பிக்ஸ் பண்ணிக்கங்க அதை விட்டுட்டு நீங்க முன்னூத்தி மூணு மடங்கு உயர்த்தினீங்கன்னா இது எந்த வகையில் ஏற்புடையது என்கிற கோரிக்கையும் நான் முன்வைத்திருக்கிறேன் அது மட்டுமல்ல தமிழகத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பெரும்பாலும் நிலங்கள்ல தான் அந்த மின் தளவாடங்கள் ஈடுபிக்கான ஒயர் போகும் மின் தளவாடங்கள் தான் தமிழகம் முழுவதும் நகர்ப்புறங்களை தவிர்த்து மீது எல்லா இடங்களிலுமே நிலங்கள்ல விவசாய நிலங்கள்ல தான் அந்த மின் தளவாடங்கள் வந்து செல்லும் அப்படி நம்ம திட்டத்தை வந்து தயாரிச்சுட்டு அந்த மின் தளவாடங்களை வந்து மாற்றம் செய்ய கோரி இபிக்கு நம்ம விண்ணப்பிச்சு ஃபீஸ் கட்டிட்டு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தாலும் ஓராண்டு ஆனாலும் அது மாற்றம் செய்த பிறகுதான் நான் பதிவு செய்து உத்தரவு வழங்குவேன் என்று சொல்லி வேற அடம் பிடிக்கிறது அதனால ஆண்டு கணக்கில் ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர்களுடைய முதலீடு கணத்தில் போட்ட கண்ணை மாதிரி முடங்கி கிடக்கிறது வணிகமும் நடைபெறவில்லை மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய சமீப கால செயல்பாடுகள் சட்டத்திட்டங்கள் இந்த சுற்றறிக்கைகள் கொள்கை முடிவுகள் பெருமளவில் இந்த ரியல் எஸ்டேட் துறையின் மத்தியிலே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த ரியல் எஸ்டேட் வணிகம் நடைபெறாத வண்ணம் ஒரு தடுத்து தடுக்கக்கூடிய வகையிலே ஒரு முட்டுக்கட்டையாகத்தான் இவர்களுடைய சமீப செயல்பாடுகள் இருக்கிறது இவர்களுடைய நோக்கம் நான் மரியாதைக்குரிய சேர்மன் அவர்களிடத்திலே இன்றைக்கு தெரிவித்தேன் நீங்க தயவு செய்து வீட்டுமனை பிரிவை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்க போறது இல்ல அடுக்குமாடி குடியிருப்புகள் என்று சொன்னால் வீடுகள் என்று சொன்னால் கண்டிப்பாக வீடு கட்டி முடிச்சு சாவி ஹேண்ட் பண்ற வரைக்கும் கீ ஹேண்ட் பண்ற வரைக்கும் உங்களுடைய மானிட்டரிங் வந்து கண்டிப்பா இருக்கணும் ஆனா வீட்டு மனை பிரிவுகளுக்கு அப்படி இல்லை நீங்க அபிவிருத்தி செஞ்சு இறுதி ஒப்புதல் பெற்று விண்ணப்பிச்சிட்டு உங்களுக்கு கட்டணம் செலுத்திட்டாலும் நீங்க அதை உத்தரவு கொடுத்துடலாம் ஏன்னா நாங்க ப்ராப்பரா அட்வொகேட் ஜெனரல் கிட்ட இருந்து ஒபீனியன் தான் நாங்க சப்மிட் பண்றோம் அவர்கள் வந்து அனுமதி கொடுக்கக்கூடிய ஒரு குழுமம் அதிகாரம் பெற்ற குழுமம் நீங்க வந்து பதிவு செய்யறது மானிட்டரிங் பண்றதுதான் உங்களோட பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு அதுதான் ரூல் இருக்கு அப்படிங்கறத நான் எடுத்து சொன்னேன் அவரும் அதை கன்சிடர் பண்றதாக வில் டேக்கன் யுவர் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு ஒருவேளை அவர்கள் இதை எடுத்துக்கொண்டு நல்லபடியாக அந்த தண்ட தொகையெல்லாம் தவிர்த்து விரைவில் அனுமதி வழங்குவதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளையும் பத்திரிகையாளர்கள் வாயிலாக நான் ரேராவுக்கு வைக்கிறேன் அது இந்த பிரச்சனைகள் பொது அதிகாரம் ஒருவேளை பெற்று அதை விண்ணப்பிச்சோம்னு அந்த உரிமையாளரோட இவர்களையும் இணைக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டப்பிரிவு பிரிவு அது மட்டுமல்ல பிரின்சிபல் மூலமா நம்ம அப்ளை பண்ணிட்டு நடுவுல ஒரு முதலீட்டுக்காக ஒரு அஞ்சு பிளாட் பத்து பிளாட் பவர் வாங்கிட்ட அதையும் நீங்க உத்தரவு கொடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்க சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற அந்த பிரச்சனை அது மட்டுமல்ல இப்படி தண்டத்தொகையை போட்டுட்டு பொருந்தாத தண்டத்தொகையை உச்சபட்ச தண்டத்தொகையை விதித்து நோட்டீஸ் அனுப்பிட்டு ஒரு வார காலத்துக்குள்ள அவங்க கட்டலனா அந்த சம்பந்தப்பட்ட அபிவிருத்தியாளருக்கு அந்த டிஎன் ரேரா அலுவலகத்திலிருந்து கைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு நீங்க இந்த தண்டத்தொகையை ஒரு வாரத்துக்குள்ள கட்டணும் அப்படி கட்டணும் சொன்னா உங்களுக்கு சிறைச்சாலை வந்து மூன்றாண்டு இருக்கும் இதுல இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக தெரிவித்து மிரட்டல் போக்கை வந்து அவர்கள் கையாளுகிறார்கள் அதையும் நான் சேர்மேன் அவர்களிடத்தில் தெரிவித்திருக்கிறேன் அது மட்டுமல்ல இன்னும் கூடுதலாக இந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் மாத்திரம்தான் லஞ்சம் லாவணியமற்ற ஒரு துறையாக தற்போது துறை விளங்கி வருகிறது ஆனால் இப்படி நோட்டீஸ் அனுப்பி கிடுக்குப்பிடி சட்டங்களை போட்டு நேர்மையான முறையில் நடக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் இவர்கள் போட்டிருக்கிற இந்த சட்ட திட்டங்களின் அடிப்படையில் அந்த தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வமான ஆபீஸ் அலுவலகத்தினுடைய தொடர்பு எண்ணிலிருந்தே தொடர்பு கொண்டு நீங்க நேரடியாக எங்ககிட்ட வாங்க நாங்கள் பதினைந்து இருபது நாட்களுக்குள்ள இந்த அனுமதிகளெல்லாம் உங்களுக்கு விரைவில் வழங்கி கொடுக்குறோம் எங்களுக்கு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் கொடுங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுங்கன்னு சொல்லி பேரம் பேசக்கூடிய ஒரு செயலும் நடைபெறுவதாக அதிகாரப்பூர்வமாக அந்த எந்த நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு அப்படிங்கிறதைய சேர்மேன் கிட்ட வந்து கொடுத்துருக்கிறேன் இதை எல்லாவற்றையும் கவனித்து உரிய முறையில தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்துடைய சேர்பர்சன் மரியாதைக்குரிய திரு சிவதாஸ் மீனா அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகின்றோம் ஒருவேளை அவர் இதை சிம்பிளிபிகேஷன் மாடிபிகேஷன் செய்து இந்த தொகையை ரத்து செய்து விரைவில் அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை எனில் மாநிலம் தழுவிய போராட்டம் ஃபேரா கூட்டமைப்பு முன்னெடுக்கும் என்பதை பத்திரிகையாளர் வாயிலாக தமிழக அரசுக்கும் ரயில் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திற்கும் தெரிவித்துக் கொள்கின்றனர்